அடிமையாக இருப்பது பிணத்துக்கு சமம். வாழ்க்கைங்கிறது மனிதன் சுதந்திரமாக வாழ்றதுக்காகத்தான் இந்த பூமியில் பிறந்திருக்கான். அப்படி இருக்கும்போது நீங்கள் அடிமையாக ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு எல்லாமே நீங்கள் தலையசைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அவங்களுடைய தவறுகளை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்கும். ஆகையால் எப்பொழுதுமே ஒரு ம மனிதன் அடிமையாக இருக்கக்கூடாது. அடிமையாக யாரிடமும் வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் அந்த மனிதன் வாழும்போதே அவன் தன்மானம் இல்லாமல் வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி வாழக்கூடிய வாழ்க்கை உண்மையாகவே மனித வாழ்க்கையாக இருக்காது என்பதுதான் உண்மை. அப்படி வாழும்போது ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போதே அவன் நடமாடும் ஜடமாக, அதாவது நடமாடும் பிணமாகத்தான் வாழ வேண்டுமே ஒழிய தன்மானம் உள்ள மனிதனாக வாழ முடியாது. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் யாருக்கும் அடிமையாக இருக்காதீர்கள். நீங்கள் சுதந்திரமுள்ள மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றி வேண்டுமென்றால் யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது. அடிமை என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது உங்களை நீங்களே இழிவுபடுத்திக் கொள்ளும் செயலாக இருக்குமே ஒழிய உங்களை கௌரவப்படுத்தும் செயலாக இருக்காது. இறைவன் எல்லோருக்கும் தன் உடலில் அவயங்களை சிறப்பாக வைத்திருக்கும் போது நீங்கள் எதற்கு யாருக்காக அடிமையாக இருக்க வேண்டும்? ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் சிறப்பான மனிதராக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகம் உங்களை பார்த்து, உங்கள் வளர்ச்சியை பார்த்து, உங்களுடைய திறமையை பார்த்து வியக்கட்டும். வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் அடிமையாக இருக்கவில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை சுதந்திரமாக சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.